நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோ போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்க வந்து செய்யாத தப்புக்கு செஞ்சதா ஒரு பக்கம் தண்டனை அனுபவிச்சுன்னு இருக்காங்க. இந்த தண்டனை யாருடா இந்த மாதிரி மல்லிக்கு கஷ்டத்து மேல கஷ்டத்தை கொடுத்துட்டே இருக்குது. இந்த ராஜதமும் ராஜேஸ்வரியும் ரெண்டு பேரையும் ஃபர்ஸ்ட் அப்படியே சும்மா அடிச்சு ஓட விட்டுங்க ஒரு பக்கம் ஜெயில போட்டு ரெண்டு பேரையும் மாசத்துக்கு ஒரு டைம் கறித்தண்ணி வைக்கணும். அப்பதான் அதோட ஏக்கம் எசனம் அவங்களுக்கு வரும். அவங்கள அடிச்சு பொழக்கணுங்க. எவ்வளவு திமிரு இருந்தா எவ்வளவு கொழுப்பு இருந்தா நம்ம மல்லியை மாட்டி விட்டுப்பாங்க. மல்லி பாவங்க, தங்கமான பொண்ணுங்க, அவங்க கஷ்டப்பட்டு இருக்காங்க ஒரு பக்கம். ஐயோ என்னடா நம்ம வாழ்க்கையில சந்தோஷன்றதே இல்லையா, நம்ம எப்ப பார்த்தாலும் நம்மள அடி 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 அடின்னு அடிச்சு உட்கார வச்சுனே இருக்காங்களே, நம்ம என்ன தப்பு பண்ணோம், அந்த உலகத்துல பிறந்ததே தப்பா, பிறந்ததே பாவக்கேடா, நான் பிறந்த வீட்டுல தான் ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்பவே அவமானப்பட்டு துக்கப்பட்டு துயரப்பட்டு கஷ்டத்திலேயே வளர்ந்தேன். இப்ப சரி வந்த வீட்லயே சந்தோஷம் இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தா அந்த சந்தோஷமே இல்லைன்னு சொல்லிட்டு கதறி கதறி அழுறாங்க. இந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்க உடனே அந்த இடத்துக்கு நம்ம நிஷா, ஓ நிஷா நிஷா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டு பண்ணி நிஷா வராங்க. வந்து என்னப்பா விஜய் நலமாப்பா, என்னப்பா பண்ணிருக்க, இந்தா புடிப்பா, கோர்ட் ஆர்டர் வந்துச்சுப்பா, வெண்பாவை இப்ப நான் கூட்டின்னு போக போறேன்ப்பா, உன் பொண்டாட்டிக்கு உனக்கு சண்டை, அவளை வீட்டை விட்டு ஓட விட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஆல்ரெடி நியூஸ் வந்துச்சுப்பா. இதுக்கு மேல வெண்பாங்க இருக்க முடியாது, நீங்க சண்டை போட்டு சண்டை போட்டு பொண்ணை படிக்க விடாம ரொம்பவே டிப்ரெஷன் தள்ளுறீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஏருக்கு ஏறு மாறா பாருக்கு பாரு மாறா ஒரு பக்கம் போட்டு தள்ளி விடுறாங்க. இதை கேட்டு என்ன பண்றது ஏது பண்றதுன்னு சொல்லிட்டு தெரியாம என்னடா இது நமக்கு வந்து சோதனை வேதனைன்னு சொல்லிட்டு கதறி கதறி அழுதுன்னு ஒரு பக்கம் சரி ஓகே எல்லாத்துக்கும் ஒரு தீர்வுன்னு ஒண்ணு இருக்குல்ல, அந்த தீர்வை தேடி நாமளே போவோம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுக்கிறாங்க. அந்த தீர்வு என்னவா இருக்கும் ஏதுவா இருக்கும்னு சொல்லிட்டு யாராலையும் எதுவும் சொல்ல முடியாது. குறிப்பிட்டு பார்ப்போம், என்ன வேணாலும் நடக்கலாம் ஏது வேணாலும் நடக்கலாங்க. சரி இந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் பிரச்சனைகள் போயின்னு இருக்க மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம வெண்பா குட்டி இருக்காங்களோ அவங்க வந்து ரொம்பவே கியூட் அழகு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஏன் எதனால இப்படி சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா வெண்பா பண்ற ஒவ்வொரு விஷயமும் அந்த மாதிரி தாங்க இருக்கு. வந்ததும் வெண்பா வந்து மல்லியை கட்டி பிடிச்சுன்னு இது எங்க அம்மா எங்க அம்மா இருக்கிற போது நான் எதுக்கு உங்க கூட வரணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்தா போலீஸ் கிட்ட சொல்றாங்க. உடனே நம்ம விஜய் வந்து ஆமா மல்லியும் நானும் ஒன்னா தான் இருக்கோம், மல்லியை கட்டி பிடிக்கிறாரு. நம்ம மல்லியும் ஆமா நாங்கெல்லாம் மூணு பேரும் ஒன்னா தான் இருக்கோம், எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நாங்க குடும்பம்னா சண்டை வராமே இருக்குமா, சும்மா பேச்சுவார்த்தை கூட சண்டை வராதா, சண்டைன்றது வரும், அதுக்கு நாங்க பிரிஞ்சுட்டோம்னு அர்த்தமா, என்ன முட்டாள் மாதிரி இவ தான் கூட்டின்னு வந்திருக்கானா, அவ கூட வந்திருக்கீங்களே உங்களுக்கு கூட கொஞ்சம் கூட இல்ல அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே பாக்குறமே நம்ம நிஷா ஏய் அதிகமா பேசாதடி, நான் அதிகமா தாண்டி பேசுவேன், நான் அதிகமா தான் பேசுவேன், என் குழந்தை என்கிட்ட இருக்கா, நான் அதிகமாக தான் பேசுவேன், உன்னை யார் வர சொன்னது, உனக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு, ஃபர்ஸ்ட் ஒரு ரைட்ஸ் மாதிரி இல்லை, ஒழுங்கு முறையாக இங்கேருந்து போயிரு, கோர்ட்லேயே ஆர்டர் கொடுத்துட்டா என் கூட தான் பொண்ணு இருக்குன்னு சொல்லிட்டு நான் இல்லைன்னா மட்டும் தானே கஷ்டம், நான் இருப்பேன், என் வாழ்க்கை முடிகிற வரையும் என் மூச்சு நிற்கிற வரையும் நான் மண்ணில் போகிற வரையும் நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு மல்லி டைலாக் மேலே டைலாக் வராங்க. இதெல்லாம் பார்த்தா நம்ம விஜய் ஆடி போயிடுறாரு, ஒரு பக்கம் அசந்து போயிடுறாரு, ஒரு பக்கம் வியந்து போயிடுறாரு. என்னடா பண்ண போறாரு எதுடா பண்ண போறாருன்னு சொல்லிட்டு தெரியாம குழப்பத்துல குழம்பி போயிட்டு நாமளும் உட்காந்து இருக்கோம். இதுக்கு நடுவில் இன்னும் என்னென்னலாம் பிரச்சனை வரப்போகுதுன்னு சொல்லிட்டு தெரியலங்க. எல்லாமே அந்த கடவுளோட அருளால எல்லாமே நல்லபடியாக நடந்துருன்னு சொல்லிட்டு நாமளும் ஒரு பக்கம் வேண்டி விறுவிறுத்து விடவிடத்து காத்துன்னு இருக்கோம். பாப்போம் என்னென்ன நடக்க போகுது ஏது எது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. சரி இந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு பக்கம் பிரச்சனைகள்லாம் போயின்னு இருக்க மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம அரவிந்த் இருக்கு, அவரு என்ன பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா விஜய் கிட்ட வந்து, விஜய் சார் இது எல்லாத்துக்கும் நான் தான் முழுக்க முழுக்க காரணம், மல்லிக்கு இதுக்கு எந்த சம்மந்தம் இல்லை, மல்லி உங்களை பிடிக்கல, நீங்க விட்டு போ மல்லிகை துரத்தி அமைச்சிருங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்லுந்தா உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் தான் சொன்னேன். நீங்க வந்து மல்லி மேல உயிரே வச்சுன்னு இருக்காங்க, அதை நிரூபிக்கிறேன்னு சொல்லிட்டு தான் இந்த மாதிரி நான் முட்டாள்தனமா நடந்துக்கிட்டேன், எல்லாமே என்னோட தப்பு தான், என்னை மன்னிச்சிருங்க, இதுக்காக மல்லியை தண்டிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே நான் யார் தண்டிக்கிறதுக்கு, நான் யார் மன்னிக்கிறதுக்கு, நான் எதுவும் பண்ணலை, அவங்கவுங்க வாழ்க்கை அவங்கவுங்க கையில, இதுக்கு எனக்கு எந்த சம்மந்தம் இல்லை, நான் எதுவும் பேசவும் விரும்பல அப்படின்னு சொல்லிட்டு மௌனமே சிறந்தது, டாடா பை பாய் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இதை பார்க்கும்போது நமக்கே ஒரு பக்கம் கஷ்டமா தான் இருக்கு, என்னடா இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் பிரச்சனைகள் ஒரு பக்கம் பல விதமா வந்து இருக்கு, இப்போ இந்த மாதிரி ஆகிப்போச்சு அப்படின்னு சொல்லிட்டு சரி என்னங்க பண்றது, நடக்கிறது தான் நடக்கும், வாழ்க்கைன்னா ஆயிரம் கஷ்டம் ஆயிரம் நஷ்டம் இருக்கும், எல்லாத்தையும் ஒரு பக்கம் தாங்கிக்கிட்டு நம்ம முன்னேறி போனால் மட்டும் தான் வாழ்க்கையில முன்னேற முடியும். இல்லை கஷ்டமா இருக்கு இப்படி இருக்கு அப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நின்று இருந்தா வாழ்க்கை ஃபுல்லாக நம்ம நின்னே தான் இருக்கும், அதுக்கான உத்தியோகமும் நாம தான் பார்த்தாகணும். சரி போனது போச்சு ஆனது ஆச்சு, இதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நாம கண் கூட தெரிஞ்சுக்க தான் போறோங்க. என்னென்ன பண்ண போறோம் ஏது எது பண்ண போறோம்னு சொல்லிட்டு கூடிய விரைவில் கூடிய சீக்கிரம் நீங்க பார்க்க தான் போறீங்க. அது மட்டும் இல்லாம நம்ம வெண்பா குட்டி இருக்காங்களா, அவங்க வந்து என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா ரொம்பவே பாசமா கியூட்டா நடந்துறாங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம நிஷா கிட்ட நீங்க பாருங்க புரிஞ்சுக்கோங்க சித்தி, எனக்குன்னு அம்மா இருக்காங்க அப்பா இருக்காங்க, எனக்கு அவங்களே போதும், நீங்க வேணாம், நீங்க வந்து பாருங்க இருந்துங்க இருங்க போங்க அது பிரச்சனை இல்லை, ஆனா என்ன உங்ககிட்ட ஒரேடியே பிரிச்சு கூட்டம் போகணும்னு நினைக்காதீங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, எல்லாம் நீங்க சொத்துக்கு தான் ஆசைப்பட்டு இந்த மாதிரி பண்றீங்கன்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியும், ஆனா எங்க அப்பா சொத்து வேணும்னு நீங்க கேட்டுருங்க, சொத்தை வாரி உங்க மூஞ்சில அடிச்சிருவாரு, எங்க அப்பாவுக்கு நான் தான் உயிர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதான் இவளே சொல்லிட்டாரு, டேய் விஜய் உன் சொத்தை தரியா இல்ல வெண்பாவை தரியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க சொத்தவே தந்துடுறேன்னு சொல்லிட்டு விஜய் சொத்தவே தராரு. இந்த மாதிரி ஒரு தங்கமான மனசு எங்கெங்க கிடைப்பாரு, இதெல்லாம் எங்க கிடைப்பாரு, இவரை மாதிரி ஒரு தகப்பன் கிடைக்கிறதுக்கு நம்ம வெண்பா கொடுத்து வச்சிருக்கணுங்க, கொடுத்து வச்சிருக்கான். சரி இது போனதெல்லாம் போச்சு ஆனதெல்லாம் ஆச்சு, இதுக்கப்புறம் என்ன பண்ண போறாங்க ஏது பண்ண போறாங்க அப்படின்ற ஒவ்வொரு அப்டேட்ஸும் நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு நீங்க பண்ண வேண்டியது மூணு விஷயம். ஒன்று, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும், லைக் பண்ணணும், ஷேர் பண்ணணும், டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போகணும். அப்போ தான் நாம் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா see you. நன்றி, வணக்கம்.